அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் திமுக கூட்டணியில் வெளியேறிய திருமா ஸோ பரபரப்பு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாகிருக்கு. ஸோ அனைவருக்குமே ஸோ தெரியும், திமுகவும் விசிகாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்ததான் ஒரு மிகப்பெரிய ஸோ வெற்றி பெற்றது. இப்போ சமீப காலத்துலேருந்தே உட்கட்சிக்குள்ளே மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்காக ஸோ திருமாவளவன் அவர்களும் பார்த்தீங்கன்னா இருபது தொகுதிக்கு மேலே வந்து ஸோ கேட்டு வராரு அப்படின்ற மாதிரி திமுக வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகள் வந்து வைத்திருக்காங்க. ஸோ இதுக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா திமுக செயல்பட்டு வருவதாக திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசிய சம்பவத்தின் அடிப்படையில் ஸோ திமுகவுடைய கூட்டணியிலிருந்து ஸோ வெளியேற போகிறதாக சமீப காலத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ வெளியாகி வருது. இது வந்து உண்மையா அப்படின்ற மாதிரி ஸோ எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் தான் தீபாவளிக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை ஸோ வெளியிட்டிருக்காக திமுக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைப்பதும் வைக்காததும் பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் ஸோ இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ பேசியிருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் தான் ஸோ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து சம்பவம் செய்திருக்காரு. சில திமுகவில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ அந்த தேர்தலுக்காக தான் ஸோ அனைத்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக அப்படின்ற மாதிரி வந்து ஸோ நிறைய கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்காக வெயிட் பண்ணியிருக்கக்கூடிய நிலையில் இப்போ திமுகவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. சில இந்த சம்பவத்தின் அடிப்படையில் திமுகவுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி வைத்து திமுக வெற்றி பெற்றது. இது தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்துருச்சு. இதுக்காக இன்னும் ஐந்து மாத சில மாத காலங்கள் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் அனைத்துமே வெளியேறி அதிமுகவில் இணைந்திருக்கக்கூடிய சம்பவம் வந்து ஸோ நடந்துட்டு வந்து முக்கிய தலைவர்களாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து செய்துட்டு வரும் நிலையில் ஸோ முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய விசிகா இப்போ வெளியேற போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா இன்னும் சில தினங்களில் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியை விட்டு வெளியே போக போகிறதாக ஒரு அறிவிப்பு ஒன்று ஸோ வெளியாகி வருது. சொல்ல பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. சில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட கட்சி வந்து திராவிட மாடல் வந்து இருக்குமா அப்படின்றத ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே வந்து ஸோ இருந்திருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்டம் ஸோ முடிவுக்கு வந்திருக்கு. சில இதுக்கு மேலே திமு திராவிட கழகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழகத்தில் சாட்சியே வந்து வராத அளவிற்கு சம்பவம் வந்து மக்களை வந்து செய்ய போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து பெறும் அப்படின்னு தான் அனைவருக்குமே தெரியும். இதில் கருத்து கணிப்பில் திமுக கீழ்த்தங்கி இருக்கக்கூடிய நிலையில் திமுகவுடைய சாட்டம் ஒட்டு ஒட்டுமொத்தவுடைய ஆட்டமும் வந்து ஸோ முடிய போகுது. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான ஸோ அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.